இந்த தாந்திரிக பரிகாரம் செல்வ நிலையை உயர்த்தும், மன மகிழ்ச்சியை பெற்றுத்தரும், இறைவனின் அருளையும் பெற்றுத்தரும். இந்த மூன்று விஷயத்துக்கும் ஒரே தாந்திரிக பரிகாரங்கள் புனுகு பரிகாரம். புனுகு மிக மிக உயர்ந்த தாந்திரீக சக்தி வாய்ந்த பொருட்களில் மிக முக்கியமானது புனுகு. சில தெய்வங்களுக்கெல்லாம் புனுகு சட்டம் தான் சாத்துவாங்க. புனுகு சட்டம் என்றால் நல்லா ஒரிஜினல் புனுகை எடுத்து அதன் மேலே இறைவன் மேலேயே திருமேனியில் சமர்ப்பிப்பதுதான் இந்த புனுகு சட்டம் சாத்துவது. நிறைய கோவில்களில் இன்றைய விளக்கு நடைமுறையில் இருக்கு. சில இடங்கள்ல பார்த்தீங்கன்னா ஆண் தெய்வங்கள், பெண் தெய்வங்கள், புற்றுள்ள தெய்வங்களுக்கெல்லாம் இந்த புனுகை சாற்றுவது மிகப்பெரிய யோகத்தை தரும். புனுகு என்பது நாட்டு மருந்து கடைகளில் கிடைக்கும். கோவிலுடைய அர்ச்சகரிடம் சென்று ஒரு புனுகு வாங்கி கொடுத்து அவருக்கான ஒரு காணிக்கையும் கொடுத்து உங்கள் அவரு அவர் கையாலேயே உங்க உங்களோட சங்கல்பம் வைத்துக்கொண்டு அந்த புனுகிடம் நீங்கள் சங்கல்பம் வைத்துக் கொள்ள வேண்டும். ஐயா, இந்த புனுகு நான் உங்களுக்கு தரகிறேன், என்னுடைய கடன் பிரச்சனையும் கஷ்டங்களையும் செல்வத்தை அபிவிருத்தி செஞ்சு கொடுங்க, நீங்கள் எனக்கு வரம் கொடுக்க வேண்டும், ஆசி வழங்க வேண்டும் என்று பைரவரிடம், அது எந்த பைரவராக இருந்தாலும் சென்று இந்த சங்கல்பம் செய்து இந்த புனுகை அர்ச்சகரிடம் கொடுத்து விடுங்கள். அந்த புனுகை அவரை எடுத்து அந்த பைரவர் மேல் தடகும் போ தடவி ஒரு பூஜை செய்யும் போது பைரவர் மனம் மகிழ்வார். மிக உயர்ந்த தாந்திரிக பரிகாரம், செல்வத்தை ஈர்க்கும், வசீகரத்தை கொடுக்கும், கேட்டது கிடைக்கும். அதுக்கு நல்ல புனுகா கிடைப்பது தான் ரொம்ப ரொம்ப முக்கியம். இந்த ஒரு புனுகை வைத்து நீங்க வந்து பைரவருக்கு சாற்றி வழிபாடு செய்யுங்கள். நிச்சயமாக உங்களுக்கு அந்த கடன் பிரச்சனை மட்டுமல்ல, வாழ்க்கையுடைய உயரத்துக்கு கொண்டு வரும் செல்வ வளம் கிடைக்கும்.